ஹலோ குஞ்சார், எங்க நிக்கிற? அடே நான் ஃப்ரீடாப்பா. இங்க அந்த போத்திலையும் கொண்டு இந்த எங்கட அந்த இறால் பண்ணி அடிக்கு வா. அங்க அரியார்களுக்கு இறால் பண்ணி அடிக்கு வா. நான் வாரம் ஃப்ரீயா இருக்கிறேன். இந்த போத்தில கொண்டு வா, நான் சுடானியில் வாங்கிட்டு வாரேன். அதில் கடற்கரையில் இருக்க இதான் இன்றைக்கு இருக்க வாரேன். கொண்டு வா, கொண்டு வேலைக்கு வா. மினக்கெடுத்தாம நான் இந்த வீட்டை மீன் அதில் வாங்கி கொடுத்துட்டு வாரேன். வந்து உங்க ஏதாவது ரெண்டு மூணு ரெண்டு போட்டு சாப்பிடுவோம் மடிவை நிம்மதியா. ஓ சும்மா கண்டானுண்டையெல்லாம் கூப்பிடாம நீ மட்டும் வா. சும்மா மனுஷருக்கு இங்க வந்த நாள் தங்கி ஒவ்வொரு நாளும் எவ்வளோ எத்தனை லட்சத்தை செலவழிச்சு போட்டேன் நான். வந்து முழு நீ வந்து எனக்கு தெரியாதவன் நின்றவன் போனவன் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வர தெருவில் நிற்கிறவன் இல்லாத யாரவன் தெரியா வந்தவன் போனவெல்லாம் வந்து குடிச்சிட்டு கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு போறேன். சிக் வெக்க கேடாப்பா, நீ மட்டும் தனியா வா. வெளிநாட்டு காசுன்னா கூட்டின்னு வந்துருவீங்க எல்லாரையும். வா வா, அவன் வாங்கி தருவான் வாங்கி தருவான்னு அன்னைக்கு தந்த அந்த போத்திரையும் கொண்டு வா. வேலைக்கு வா, வேலைக்கு வா, வேலைக்கு காய்க்கல, வேலைக்கு வா. சும்மா அவருக்கு அடிச்ச உடனே யாரையும் கொண்டு வர விலாசம் இருக்கிறது ஓசியில் இதுதான் எங்களுடைய ஆக்கண்ட இது.
இவன் சொல்றத பார்த்தா தந்த போத்துல கேட்க பிளான் போறாங்க. ஐயோ, இதை குடிச்சிட்டு தான் நான் ராத்திரி முழுக்க விடுவா இல்லை முழுக்க எல்லாம் ஒப்பாரியோ இல்லை ஓலங்களை எல்லாம் விட்டுட்டு இருந்தேன். என்ன விளைவு என்னன்னு இன்னும் மனே தெரியாது கிடப்பேன். சரிங்க, எலி குடிச்சிட்டு பூனை குடிச்சிட்டான்னு சொல்றதுல எங்களுக்கு என்ன பெரிய வளமையா கொடுக்குறதானே கொடுப்போம். உள்ள நாட்டு போய் எவ்வளவோ பண்ணிட்டோம், இதையும் பண்ணுவோம்.
வந்துட்டான் தெரியல, வந்து நிற்கிறேன்னா ஆளைக்கான இல்லைன்னா சோடா அடுப்பும் வண்டை கப்பதில் ஆளை வந்து எங்கே நிற்கிறான் ஐயா.
இங்க இங்க நிக்கிறேன்டாப்பா. எங்க ரெண்டு குஞ்ச குஞ்ச ரெண்டு வீட்டுக்கு வாரியா இங்க வார
நவரங்க நிற்கிறேன்.
சோடா
நான் சொன்னேன் இல்லை போத்துல அண்டை அந்த போத்துல கொண்டாண்டு வீட்டை வச்சு யாரும் வந்து எடுத்துருவாங்க வீட்டை வச்சு அங்கே போத்துல கொண்டாடியே
ஓ அது பிரச்சனை இல்லை.
எங்க இல்லை கடற்கரையில் இருப்போமே. புதிய மட அடே இது மிக்சிங் கொண்டு வந்தேன்.
தண்ணி வேணாம்
தன்னுடைய இதே குடிக்கிறது இங்கே ஆட்டுக்கடா கஞ்சி குடிச்சவன் குடிக்கிறானே.
அப்பா. இல்லைடாப்பா, ராத்திரி
இந்த கொண்டு வா, இந்த காருக்கு இந்த வயிற்று எடுத்துட்டு வா.
என்ன நடக்கு? ராத்திரியும் சாப்பிடு இல்லை.
சாப் அடே சும்மா இல்லை மிக்சர் எல்லாம் வந்தோன்னா வீட்டை மீனோட வாங்கி அடிப்பான் ஆட்டோக்காரன் அடிச்சா எடுத்துட்டு வந்தானே.
ஆ ஆ சரியா, அது பிரச்சனை இல்லை. நீ என்ன, நீ இருக்கிற இடத்துல எலி பூனை தொல்லை ஒன்றும் இல்லையே.
சரி அர்ஜன் எஞ்ச. ஹலோ ஹலோ மேனேஜரா? ஓ மேனேஜர், நான் இங்கே ராசன் கதைக்கிறேன். பவுன்ஸ் எவ்வளோ போகுது? ஓ ரைட் ரைட் ரைட். நாளைக்கு மண்டே மாற்றலாமா? நாளை மார்னிங் என்னண்டா எந்த இதில் இருக்கு?
அது ஞாயிற்றுக்கிழமை
எந்த அந்த அக்கௌண்ட்ல இருக்கிறத கொஞ்சம் விட்ரோ பண்ணிடலான்னு சொல்றாங்க. என்ன என்ன இஷ்யூ ஆயுதம்? அதே மாதிரி நாளை கிளியர் பண்ணுவோம் மேனேஜர். நான் மார்னிங் பாரன், நான் மற்ற மேனேஜர் உங்களுக்கு அதை கொண்டு வந்து நான் உண்டு. இந்த இது கிடக்குது கிடக்குது. நாளை விடிய இருக்கா வாங்க உடனே கட் பண்ணிட்டாரு மேனேஜரோட.
அவங்களுக்கு என்ன ஏன் வெளிநாட்டுக்கு குடிப்பேன்.
அவன் வந்தடா போத்துல இருக்கிறதுல கொடுத்தா தான் அப்ப எங்களுக்கு காசு பவுன்சில் கூட மாற்றி தருவாங்க.
அவங்க குடிக்காத தண்ணி கொடுக்க போறேன். இப்ப அங்க அவளை கொடுக்கல, அப்புறம் கொடுக்கல கார் கிடக்கு சொல்லு, எடுத்துட்டு வா.
ஆ வந்து கொண்டு வா போத்துல.
என்ன
ஓ ஓ சரியா. ஓ நான் இருக்க நாளை பார்க்கட்டேன். நான் சின்ன ஒரு மீட்டிங் ஒன்றில் நிற்கிறேன். எங்கிறவன் வேளாடுறங்க போட்டாங்களோ அங்கே இருந்து இன்னொரு ஒரு
நான் சொன்னாலும் என்ன திண்ட பொறப்புலதா நான் ஆகல.
உண்டா பொறுப்பில் வந்துட்டு அங்கே இதே நான் வச்சு பிடிங்கி செய்யணும். அங்கே மாதிரி தான் நம்ம அங்கே செய்கிற மாதிரி தான். முந்தி நாங்கள் புத்தளத்தில் செய்து நாங்கள்லாம் நான் ரால் பண்ணேன். இங்கே யாழ்ப்பாணத்தில் அதை செய்வோம்னு சொல்லி எவ்வளோ அதை போட்டு இன்வெஸ்ட் பண்ணினாலும் ஒரு இதுவும் சரி வருதில்லை. உங்களை மாதிரி ஆகட்டும் வந்துட்டாப்ப என்னென்னு செய்கிறது? ஆ
நானும் அப்பா கேட்டுட்டு பண்ணேன். கண்டவனெல்லாம் வந்து வேற யாக என்ன பொறுப்பு ஒரு சம்மந்தம் இல்லாம வந்து செஞ்சு ஓட்டு போறான். நான் உன்னை சிநேகம் பண்ண சொல்லி இருக்கிறேன்.
உதவட்டுமா?
என்ன ஒரு பொறுப்பு தெரியும். நான் என்ன ராளுக்கு நடத்து விற்க போறேன்.
உன்னாண்ட நிப்பாட்டு. உன்னாண்ட அந்த காணி பார்க்க சரிதானே அந்த தென்னம்பிள்ளையில பேரண்ட ரைப்பும் இல்லை அந்த பிள்ளையில எல்லாம் பட்டு இது சிக் இதோட விட்டுரு. அவனோட இதை போட்டு முதல் கீழே
எந்த புள்ளையில என்ன பாக்கல இதுக்கு தென்னம்புள்ளை
உண்டா பிள்ளையில தானே எல்லாம் கஷ்டப்பட்டு இது என்னட்டு கடன் வாங்கி அனுப்பி விட்டேன் வெளிநாட்டுல. அவளைய பாப்பால தானே அப்புறம் என்ன? ஆ மனுஷன் நல்ல கொடி காட்டி கொண்டு தெரியுதான் கதைக்கிறாங்க ஊருக்கு.
இருக்கட்டும். வெளிநாட்டுல என்ன
பெரிய மொத்த கொடி இப்போ தான் கட்டியிருக்கேன் சென்னையில் உண்டு.
அந்த கொடி செஞ்ச வேலை தான் எனக்கு இவ்வளவு வேலை. அன்றைக்கு அந்த கொடியை கட்டாம இருந்தது தான் நான் இந்த பாடுவேன்.
என்ன
அது இருக்கட்டும். வெளிநாட்டுல இருந்து வந்தோடனே ரெண்டு உடனே கொம்பு முளைச்சிரும்.
என்ன என்ன அரஞ்சனண்டா உனக்கு
இதுக்குள்ள விழுத்தி போட அப்புறம் நான் தான் அர்த்தம்
காட்டு ஒன்று தந்துனா காட்டோட கொண்டு வாங்க எல்லாம்.
எல்லா காட்டும் கிடக்கு எல்லாம் பார்த்து தான் வச்சேன்.
இன்டர்நேஷ்னல் பேங்க் வா. இதுக்கே கை வைக்கிற சினேதமனோட அப்பா அந்த நாள் சினேதம் வந்து கொண்டு இருந்தா மனுஷருக்கு சத்துராதி உன்னோட திரிஞ்சா இங்கே கதை விட்டு போத்துல எடுத்தோம்னா வேலையை போய் வந்துட்டு
அது பாரு வந்தோடனே உடனே கேட்டு சார் உடனே கதவெல்லாம் கேள்வி சாத்தி அதான் நீ என்ன உண்ட வீடு வழியே எலியல் பூனை தொல்லை இல்லையோ? ஐயோ ரெண்டு பூனை வந்துச்சப்பா எலும்பு எலும்பு ஒன்று ஒன்று இரவுல புணவோட கத்தும் எலும்பி பாஞ்சு ஓடிச்சு போத்த தட்டு போற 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 போற.
வெளியே நாய் மூன்று போத்துல வந்த உடனே சூகேச கிளாரி மூன்று போத்துல எடுத்தோம்னா சொன்னா இல்லை சரி டண்டை வை நாங்கள் பைய பைய குடிப்போம் வந்து வீட்டை வச்சா வார போறவர்கள் வந்து எடுத்துனோம்னா உன்னிட்ட தந்தேன்.
நான் ரெண்டு பூனை உடைச்சு போட்டுது. அப்ப அநியாயமா கூட வேமட்டத்தோட உடைச்சு அப்புறம் சீல துணி மேல மேல கட்டி நேற்று சும்மா கம்பலால ஆர்ப்பு பூ அடிச்சிருதான் நொழு
என்ன வடிச்சு குடிச்ச நீ குடிச்சியோ கொண்டு கொடுத்துட்டு எங்கே இதை கொண்டு நல்ல இங்கே அறாவிலை வித்து போட்டு கசிப்புல வாங்கி குடிச்சு சா எங்கடா அப்பா.
நான் அது தம்பி, நான் குடியாத, நான் குடிக்கிறேன் நான்.
அப்ப சொல்லியிருக்கலாம், நான் இதுல பெரிய எடுத்து வந்துருப்பேன். ஆ இதே நீ வீட்டை என் கிடாக்கோரிய நீ ஆட்டோக்காரனை கூப்பிட்டு அவனுக்கு பேந்து கொடுக்கணும், அவன் நின்று தூங்குவான் அன்னை அன்னை என்று வந்து.
அது சரி, அவனுக்கு அவங்களுக்கு சும்மா இந்த வட்டம் சதுரத்தை பண்ணி கொடுங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ நீ என்ன பக்கத்துல
உனக்கும் சதுரம் தான் மயந்திர போறது, வெளிநாட்டு போது எடுத்துட பண்ணி இங்க 26 30 என்ன சொல்லுவாங்க, நான் அடிக்கிற சாமான். சிக்
ஏன் மூடி பவுன்ல
உங்களுக்கு காலை பாதியை வாங்கி 150 ரூபாய் 200 ரூபாய் பாதி வாங்கி அடிக்கிறவங்களுக்கு
தம்பி, நீங்கள் ஆனா அவனோட உதுவலை சொல்லாங்க. உங்க வெளிநாட்டுல இருந்து வந்து உனக்கு இருந்து போட்டு தனியா நான் குடிக்கிறாங்கல்ல, நீங்க வந்தா உங்களை தேடி வாரதுதான்.
இது திறந்ததா?
பார்த்து
இங்க இங்கதான் கெடுவில் என்னதான் கண்டாலும் குடி குடி என்று
ராத்திரி அந்த தலையடி தண்ணி தண்ணியா இருக்கு. ராத்திரி மேனேஜிங் பொழுத்து விட்டு இவ்வளவு பெரிய
அங்கத்த ஹோட்டலிங் மாதிரி ஷாப்பிங் மாதிரி இல்லை. இங்கே
அங்க கூலா இருக்குது, இங்க கொட்டா இருக்கு.
என்ன 3 நாளாவது சேட்டோட நிற்கிற பேட்டி மாதிரி தான் விடுவாய் போகிற இல்லையோ?
ஒரு ஒரு வேலை
ஏ
நான் இங்க இருக்கிற வள்ளத்துக்குள்ள வரத்து வைக்கிறேன்.
எங்க
அவன் மெட்ட வந்த வள்ளத்துக்கெல்லாம் படுத்து வைக்கிறேன்.
அப்ப என்ன மூஞ்சி அலசி போட்டு போய் போட்டு கோயிலடியில போய் போட்டு புறைய போட்டு வாரது.
இருக்கவே இருக்கு கடை ரெண்டு முக்கு எலும்பியாச்சு. வெட்டியை கட்டிட்டு ரெண்டு தரம் நடந்து உதறி போட்டு ரெண்டு தரம் கட்டினா டக்கரை காஞ்சிரும். எனக்கு என்ன விடுவா வாசலோ.
போலீஸ் ஸ்டேஷன் பாதலன்றீங்க கதையா கிடக்கு.
அதுதான் சொல்றதை கேள. ரெண்டு போத்துல குடிச்சு போட்டு நினைச்சு குறுக்க மறக்க நடந்து சாவா. இந்த தாலி கொடி எனக்கு ஒன்றும் தெரியும் இல்லை வீட்டு புட்டாரிய போத்து புட்டான் ரெண்டு. அவட என்ன கழிச்சு விட்டாலும்
அடே பொண்டிலுக்கு அடிக்கிறதெல்லாம் ஒரு இதாண்டு கதைச்சு கொண்டிருக்கிறீங்களடா அப்பா.
நானும் அடிச்சு நான் உள்ளுக்கு வெளிநாட்டுக்காரன் அடிச்சு நான் அடிச்சு.
வெக்க கேடு என்ன வெளிநாட்டுக்காக உண்டு
அடே வெளிநாட்டுக்காரன் உள்ளுக்கு போனேன், உள்ளுக்கு புட்டன் வெளிநாட்டு போத்து அதான் அடிச்சு. அதை சொல்றவங்க கேட்கிறாங்க, நான் உனக்கு அடிச்சேன், நான் உனக்கு அடிச்சேன், வெளிநாட்டுக்காரன் தான் உனக்கு அடிச்சேன். அவள் உன்ன மாதிரி கதை விளங்க எந்தி ஐயோ எனக்கு வெளிநாட்டுக்காரனுங்க அடிச்சோட அடிச்சோன்னு என்ன கட்ட வேண்டியது. அடி கோதாரி விழுவாரே குடிச்ச சாராய மாதிரி குடிச்ச சாராய மாதிரி உனக்கு அடிச்சேன்னு சொன்னேன்.
வெளிநாட்டுக்கார தொடர்பு தெரியாம நினைச்சு
எல்லாம் அதான் விளக்கம் இல்லாத வச்சோன்னு என்ன செய்யுது புண்ணமை
இப்ப என்ன கலைச்சாச்ச விட்டு விட்டு
அது போச்சு. அவளா போச்சு சொல்லும்போது நான் முடிய போட முடிகிறது வரை முடிய எனக்கு வளர்த்து விட்டுருவாள் உலக்கையால.
அடிதானே. அப்ப என்னடா அப்ப மனசி மோள் எடுக்க போன்னு கதைக்கிறாங்க.
கிடைச்சது.
இந்த மோள் இந்த அந்த உண்டு இளையவள் அவள் எங்கட இதுக்கு அங்கால லாச்சப்பலுக்கு அங்கால இருக்கிறாளப்பா.
ஆ ஓ ஓ
எங்களோட லாச்சப்பல் ஃபுட் சிட்டி இருக்கு இல்லை, பிரான்ஸில் வச்சிருக்கிறேன். பிரான்ஸ்னா தானே அது லாச்சப்பல் உனக்கு தெரியும்.
ஆ ஆ
பிரான்ஸ்லேயே என் ஃபுட் சிட்டி வச்சிருக்கிறேன். ஓ லண்டனில் மட்டும் தொழிச்சதா காணுமே.
உன்னோட காய்ச்சல் இருக்கு, நீங்க எடுக்கிற மாதிரி அங்கே இருக்கிற ஃபோன் பண்றியோ?
இந்த மனுஷன் நான் பண்ண என்ன செய்யுது இழுத்துறேன்டா மூதேவி.
சரி சரி.
அடே நாங்கள் இங்கே வர தொழில் செய்ய அதையும் பொட்டியில் பார்க்கறதுக்கு இல்லை. இன்வெஸ்ட் பண்ணி இங்கே வேறு இவ்வளோ இதில் போட்டு புதில் போட்டு இங்கேருந்து இறால் எடுத்துறாப்ப உற்பத்தி செய்து அங்கே ஏற்றுமதி.
ஆ
அது எல்லாம் இல்லை எக்ஸ்போர்ட் பண்ண இம்போர்ட் பண்ண தான் நாங்கள் வரோம்.
ஏன் சும்மா வெளிநாட்டுக்காரருக்கு கொடுக்குற இல்லை நாலஞ்சு நாளை போகிற 2 கிலோ புளியம் பிடிச்சி துட்டு சாப்பிடுவேன் போட்டு
இது மேட்ச் போட்டு வளர்க்குறதாலடாப்பா. நான் அங்கே என்ன கரைச்சலப்பா உங்களோட இதில் கண்டாலும் என்ன வீட்டு என்ன பூனோட ஜப்புலியோட சண்டை ஒன்று நிற்கிற வாத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சு போட்டு மூதேவி பக்கத்துல இருக்கிற மனுஷனுக்கு உந்தனாதன் ஆறுது.
வெளிநாடு போகிறேன். நான் என்ன
என்ன அண்ணாக்கையா குடிச்ச நீ?
நான் ஒன்றும் அண்டைக்கு மடிச்சேன் இல்லை. வெள்ளனவா வெள்ளனவா நீ வர்ற மாதிரி இல்லை. எனக்கு தண்ணி தாவாலும் பொறுக்கவே இல்லை. எலும்பி விட்டு விட்டேன் தெரியும்
மேரி தான் வெக்கையா கிடக்கு. உங்களை நம்பி உண்ட வீட்டை விட்டு சிஸ்
தம்பி. அது பிரச்சனை இல்லை. அவ அவ புருஷன் அவ அவ யார் வெளிநாட்டுக்கு இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. புருஷன் நான் இங்கே இருக்கேன், என்ன விட்டுட்டு இருக்கட்டும். அவன் நான் இல்லாம பிள்ளைகள் வந்தவையா கேட்குறேன். என்னதானே முதல் கண்டவா.
இந்த கதையில வெக்கம் கெட்ட கதை மாதிரி இனி அதை கொஞ்சம் அப்டேட் ஆகுங்கடாப்பா. பட்டி காட்டார் மாதிரி இருந்து காய்ச்சி நிற்கிறீர்கள்.
நான் முடிவெடுத்துட்டேன்.
ஆ என்ன முடிவெடுத்துட்டேன்?
அவ எல்லாருக்கும் அவ கடைசி என்று வாக்கா வாக்கு வெள்ளம் சீதனம். அவ தான் இங்கே இருந்தோண்டு அவ வெளிநாட்டுக்கார அவ கொஞ்சம் பாலும் அவளும் கடைசி இங்கே இருந்தா நாங்கள் வெளிநாட்டுக்காரர்கிட்ட சொல்லப்படுது இல்லை. அப்படி இவர் நேற்று ராத்திரி குடிச்சு போட்டு அம்மா போட்டு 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 நேரி முடிச்சு போட்டாரு.
நான் நேரி முறைக்கு அடிச்சிருக்கிறேன்
ரெண்டு எழுபது திருப்பி காய்ச்சா ஊதாச்சி விட்டேன். போய் நேரம் வரும்போது விழுந்தா அப்புறம்
உதேசி வீட்டுல பஞ்சாயத்து மாதிரி அடிக்கிற, ரோட்டுல பூனை மாதிரி திரியுங்க. என்ன வீட்டுல உங்களோட சண்டித்தனம் எல்லாம் நாயல். ஆ அட கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் ஒரு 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 பண்பாடு. ஆ இப்பவும் குடிச்சு மனசிக்கு அடிக்கிற, மனசியோட சண்டை இது, பிள்ளைக்கு அடிக்கிறது.
நான் என்னப்பா செய்வேன்? நீ வந்தது
ஆர் தாண்டாப்பா உங்களுக்கு தான் தொழில் இதோடு இல்லை. ரோட்டில் தெரியுது 6 மணி நாட்டுக்காரனை கண்டா அவனை தலையை குத்தி இதை குத்தி அவன் போகும் வரைக்கும் அவனை சாக்காட்டி. வெக்கம் இல்லையடா அவங்களுக்கு.
பேக்கதான் கேட்கா இல்லை, காக்காட்டுற கதை பேக்கதான் கேட்கா.
சரியா? பின்னால் என்ன எழுவட்டு அவங்களையும் சாக்காட்டி. இப்படி வெக்க கேடாப்பா. பிள்ளைகள் வளர்ந்துடாப்பா வெளிநாட்டில் கட்டி கொடுத்துருக்கிறீங்க, அதுகளை கேட்டாலும் கொஞ்சம் பண்பாடு அதெல்லாம் அனுப்புற போனோல மட்டும் கொண்டு திரியுங்க.
அதான் முளைச்சி போகணும். அதான் அவ வேண்டு வேண்டும் என்னட்டா.
ஆ இப்போ என்னண்டு வீட்டை வைப்புற உன்னோட தெரிஞ்சா எனக்கும் மரியாதை கட்ட வேண்டியதாப்பா.
நான் வீட்டை போக மாட்டேன், நான் வீட்டை போக மாட்டேன். நீ வந்த நீ உட்காந்து பிரச்சனையை முடிச்சுட்டு போ. அவள்கிட்ட கடைசிட்டுனே மனுஷியும் போனா பிள்ளையும் போனா எந்த ஆட்டுரல் கிடக்குது, அம்மி குழாய் கிடக்குது, விளாக்கு கிடக்கு, மற்ற திருக்க இது போட்டு சுத்துறது அது கிடக்கு, எல்லாத்தையும் வாங்கிட்டான்.
அப்ப வீட்டுல கிரைண்டர் மிக்சி அதில் பாவிக்கிறேன்.
இதுவும் பாவிக்கிறே இல்லை. முலாம் கிடாக்கு விற்க போறோம்.
அப்ப அது வீட்டுல கிடக்குற பாரம்பரிய பொருள், அதே நீ எடுத்து விற்க போறான்னு நினைக்கிறேன்.
என்ன சரி இவ்வளோத்தையும் கொடுத்து வச்சுக்க, இவ்வளோ கொடுக்கட்டேன். இப்போ என்ன பிடிச்சி கிளச்சி போட்டு தேய் தண்ணி குடிக்கல இன்றைக்கு முழுக்க. அந்த அந்த தண்ணி விட எல்லாம் வந்து அந்த சோடா
என்ன ஆட்டுக்கல் அதில் எடுத்தால் புதுக்கே போலீஸுக்கு போனி. ஆ வெக்கம் கட்ட வேலை தெரிஞ்சிருந்தா ஓஐசி கடை சொல்லி உன்னத்துக்கு இழுத்து உள்ளுக போட்டிருப்பேன்.
போலீஸ் என்ன போனேன் போட்டேன். நம்ம போட்டு ஆட்டு எல்லாம்
மனுஷன் நம்பரை சொல்லுங்க, என்ன சொல்லு அக்கா நம்பர் இருக்கா அடிப்போம்.
சுருக்கமெல்லாம் சிரிக்கு மேல ஒரு பணம் கட்டி பாணி போல
நான் சிநேகத்துல என்ன கதை சொன்னிக்கிறேன்? அடே உங்களை பிரச்சனை சோல் பண்ணி விடுறேன் நான். அக்காஜி நம்பரை சொல்றா, அப்ப அடிச்சு கிடிச்சு கழிச்சு விடுறேன் நான்.
ஆவாள்கிட்ட சொல்லி பண்றதா போச்சு. அதே முடிஞ்ச
அவளை விட்டு கொடுக்குறாயும் இல்லை. பிறகு அதுக்கு கதை மூதேசி
ஏய், உங்களோட நன்மை தான் நம்ம நான் விட்டு கொடுக்க இல்லை சொல்றேன்.
என்னங்கிற உண்மைக்கு
அதை விடு. எனக்கு இந்த ஆற்றுல முதல்ல மாயத்தா முதல் மாய தந்துட்டு நிற்போம்.
ஒரு லேண்ட் மாஸ்டர் அப்படி பட்டா அப்படி போய் ஏற்று.
ஓமன் மாதிரி சொல்ல சொல்ல நான் அங்கே வச்சு விற்பேன்.
சரி அடி கேட்பேன் மனுஷி. ஆட்டோரால் அம்மி
அம்மி குளவி ஆற்றுதல் கல் மற்றது உரல் மர உரல் ஒன்று கிடக்கு, உலக்கே ஒன்று கிடக்கு, கரங்காய் உலக்கு, மற்றது திருக்க திருக்க திருக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதில் முறிஞ்சு வரைய மனுஷிக்கு அடிச்சு அடிச்சு. ஆ இதெல்லாம் கொண்டு எங்கே எங்கே போடுவோம்?
அது
எலும்பு கடைக்கு போட போகிறேன்.
நானே கொண்டு வீட்டை வச்சு விற்பேன்.
அப்போ
ஆல்ரெடி எல்லாம் காய்ச்சிட்டேன் நான்.
யாரோட எவ்வளோத்துக்கு
அது தெரிஞ்சவன் தான். பார்த்து அப்படியே 10,000 தான்.
மூதேசி அது இந்த பெருமை தெரியாமடாப்பா கொண்டு வீட்டில் சண்டையண்டா.
அப்போ நீ போய் வீட்டை ஏற்று மனுஷனை சொல்லி போட்டு ஏற்று ஒரு 20,000 ரூபா தான்.
நீ இப்போ என்ன வியாபாரத்துக்கு வந்த நீ என்னதுக்கு வந்த நீ? மனுஷியோட உண்டான சொல்லி மனுஷியோட சண்டை இல்லாட்டி வீட்டில் பழைய சாமான் எல்லாத்தையும் தள்ளி விடுவோண்டு பார்க்குறியோ?
நான் உண்மையை தான் சொல்றேன். நீ இப்போ ஒன்றும் பண்ண 20,000 ரூபா வீட்டை போயிடு.
எலும்பு வீட்டை போய் பார்ப்போம் சாமான் எலும்பு.
நான் தரக்கூடாது.
ஏ
நான் தானேமா, நான் மானத்தை போட்டு பார்த்துட்டு இருக்குமா முத்தம் வைக்குமா?
நீ மிதிக்கிறேன்னா நாம் எங்க எங்க கொடிக்க பார்க்கறது?
உன்ன தெரியும் தானே மேனேஜர்
முதல்ல இந்த சாமானம் கிடக்கு வரியா? இப்படி எத்தனை விலை பேசினீங்க தெரியாது? ஆ ஒரு ரெண்டு ஆட்டுக்கல்ல வச்சுக்கொண்டு எத்தனை பேருக்கு விலை பேசினீங்க யாருக்கு தெரியும்?
உண்மையை சொல்றது. உலகம் பொய்க்கள் ஆட்டுக்கல் இருக்கும் ஓம், ஆட்டுரல் ஓம், இது அம்மி ஓ, குளவி உலக்க உரல் மர உரல் திருக்க.
திருக்க என்ன மீனோ கருவாடோ?
இதானே விசாரக்கல. அப்புறம் திருக்க திருக்க
அடே ஒரு கொஞ்சமாவது கொஞ்சமாவது ஒரு காட்டு வாசிகள் மாதிரி இருக்கு.
குறைக்கல.
குறைக்கிற சொல்லையில கொஞ்சமாவது இம்ப்ரூவ் ஆகும் கூடாப்பா. பிள்ளைகள் படிச்சு வெளிநாட்டு போனா மட்டும் காணாது, கையில காசு இருந்தா மட்டும் காணாடாப்பா. இப்ப வந்து தட்டி சுத்தி இப்படி இப்படி யாரையும் யாரையும் தெண்டி கிண்டி வெக்கம் இல்லைடா உங்களுக்கு. வெளிநாட்டுலடாப்பா, வெளிநாட்டுல மனுஷிய தெய்வம் மேல தானே வச்சிருக்கு. தொடையிலுமே மனுஷிய வெளிநாட்டுல. ஆ அடிக்க இல்லை என்னதுக்காக மனுஷிய தொடையிலுமே மனுஷனுக்கு சம்பந்தம் இல்லாம அப்படி தாண்டா வெளிநாடு. நீ இங்க ரெண்டு
இதை போய் வீடு வேலையை சொல்லி விட்டுறாரு.
எலும்பு எலும்பு முதல் மூதாசி எலும்பு எலும்பு கோயில போயிட்டு கடைக்கு போயிட்டு சொல்லிட்டு அம்மி எடு எடு போத்துல எடு வா டக்காண்டு போவோம் வாங்க. காணையில வேலாறு ஒன்று
அம்மியை ஆட்டு அம்மியையும் ஆட்டுறதுலையும் போய்
சாமியா ஏ பழக்கி விழுந்து விட்டுறா. இன்னும் கொண்டு ஆஸ்பத்திரி தெரியல.
இது இந்த வல்லம்
இது அன்றைக்கு எல்லாம் டச்சப் பண்ணாண்டு காசுகள் வாங்கினவங்க
அதான் என்னோட தந்தை நீ யாரோடைய தப்பு
அப்படியே கிடக்கு. நீ இதோடய அமைக்கலாம்னு தான் பார்க்குறேன்.
வலிக்கிறாங்க. போய் நான் பொத்துல போய் சதுர
சதுரமா
இப்போ பம்பரை போட்டு அடிச்சுட்டு போனா அவளோட நான் நின்றுட்டு கேள்வி கேட்பேன்.
மனுஷி கடிச்சு நான் உனக்கு கடிக்க வேண்டி வரும் மூதேசி. உன்னோட கதைச்சதே எனக்கு தலை கட்ட உரியாயிட்டு உன்னை மணந்து மணந்து சிஸ் மூதோசி விடியோ நான் ஒரு நிம்மதியாக வந்து குடிப்பம் கொண்டு வந்தேன்.
என்ன வந்துட்டு
மனுஷன் இஞ்சி அடே நாங்களோட வெக்கேஷனில் இங்கே வாரது என்னத்துக்கு நிம்மதியாக கொஞ்சம் பொழுத போக்கிட்டு போகிறதுக்குடா.
மற்றவனை சாக்காடு
எனக்கு மால்டீவ்ஸ் அங்கே வேறு நான் கண்ட்ரிஸுக்கு போக தெரியாது, தாய்லாந்து அங்கே இங்கே இல்லை. இங்கேன்னு வர சொந்த இடத்துல வந்து எப்படி கொஞ்சம் பேர் வேலை வாய்ப்பு அதையும் கொடுத்து இதையும் தாண்டி நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு போக மாட்டோம். ஆ
மால்டீவ்ஸ்
மாலதீவுடாப்பா. ஆ அது போன முறை மாலை அங்கே ஆ கருவாடு வாங்க.
ஏன் அங்க ஒரு மாலை அது இங்க பருத்துற நல்லா இருப்பாங்க. இங்க வந்து எங்களை மாதிரி ஆக்களோட நாலு பெம்பளை காய்ச்சி பொங்கலுக்கு மாயிட்டு
நீ நடா, நீ நடா சுடாத்த, நீ நடா ஓடு போய் அம்மி குழவி ஆட்டு குழவி யாருக்கும் பில் இங்கே வார விடிய சின்ன
வேலை நீ இப்ப பட்டா பிடிச்ச.
ஓடு. மாட்டு கூட்டங்கள் வந்துட்டு விடிய ஓலன்னு சிஸ் மனுஷரை நிம்மதியாக இருக்க விடாம வாரா இங்க
நான் சும்மா வந்தேன் அவனோட. நீ கட்டுறது நாச்சார் வீட்டை வச்சா வடிவா இருக்கும்னு தானே வந்தேன் நான். நேரம் தந்தா பண்ண மாட்டியல் இப்படி சொல்லி நான் செஞ்சேன். உனக்கு விருப்பம் விளையாடி போட ஆட்டம் வித்துட்டு போடணேன்.
சிஸ் நிம்மதியாக இதண்டை இல்லாது ஒன்றையும் செய்யலாது வந்து நாங்கள் ஒரு மாதமாக போச்சு என்னத்தை கண்டது. பேசாம டிக்கெட்டை போட்டு போக வேண்டிய.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு ஒரு தீபாவளி பிறகு கொஞ்சம் இடைவெளி கூடிட்டுது, ஒன்றும் செய்யலாத கட்டமே.
காண்ற எல்லாரும் கேட்டுக்கொண்டே நிற்கிறீங்க. எங்கடா வீடியோ காணையில் வீடியோ காணையில் எங்களை ஏமாத்திரிகளோட அடக்கடை வந்துட்டு கேட்குறீங்க.
பேச்சும் பொழுது என்ன கொஞ்சம் வேலை இல்லாததால கிடைக்கிற டைமை வந்து நாங்கள் அநியாயமாக்காம மேக்சிமம் நாங்கள் இதில் ட்ரை பண்ணி இதில் செஞ்சோம் தான் இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு ஒரு வெளிநாட்டிலேருந்து வர ஒரு நண்பர் வார சந்திக்கிற மாதிரியும் இடைக்குள்ள அந்த அம்மி ஆட்டு உரல் கதை சொன்னாங்கல்லானே, அது வந்து உண்மையான கதை. என்ன இது வந்து இப்போ உதுவலை எல்லாமே வந்து ஒருத்தரும் இப்போ எடுக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால சில வீடுகள் வழியே இந்த அம்மி கண்டோரிடம் அதாவது பார்வை காட்சி பொருளாக காட்சிப்படுத்தி வச்சிருக்கு. இப்போ எல்லாம் அந்த திருக்கைன்றது அந்த என்ன இது திணையை போட்டுட்டு இந்த திருக்கையை போட்டு சுத்தி சுத்தி கீழே கோதுமையை போட்டு என்ன அது வேற அந்த அந்த அதைத்தான் சொல்றது. அது கொடுத்து இப்ப இல்ல காண கிடைக்காத மாதிரி இருக்குது. சில இடத்துல வீட்டுல ஏறக்க அந்த படிக்கல்லுக்கு கீழே காதை மிதிச்சு மிதிக்கல் மாதிரி வச்சிருக்கு. சில இடத்துல கிணத்தடியில எல்லாம் அம்மியை வந்து கவுட்டு வச்சிருக்கு. அது கொடுத்து இனி இன்னும் கொஞ்சம் காலத்துல அதுவும் இல்லாம போயிடும். அது மாதிரி விலை கூடின பொருட்களா இனி வர்ற காலங்கள்ல இருக்கு. அதையும் ஒரு மைய கருத்தா வச்சு செஞ்சிருக்கிறோம். கருத்துக்களும் இருக்கு, நகைச்சுவையும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கேட்காம இருக்கிறீங்க? நீங்க கேட்கத்தான் நான் கேட்கலாம்.
நீங்கள் விஷயத்தை சொல்லிங்கன்னா பேச இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் தட்டுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் போடுங்க கீழே. ஒவ்வொரு வீடியோ ஏகப்பட்ட பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க.
சரி பார்க்குறீங்க.
அவ்வளோ பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தாலே எங்களுக்கு சந்தோஷமா பிரியோசனமாக இருக்கும்.
ஒரு வீடியோ போட்டால் குறைஞ்ச 10,000 பேர் பார்க்குறீங்க டக்குண்டு. ஆனால் ஒரு 500 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எல்லாருமே கட்டாயம் நீங்கள் வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தரம் அந்த எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
பண்ணிட்டு பாருங்க. எங்களுடைய மேலும் மேலும் பாருங்க வீடியோ உங்களை வந்து கொண்டிருக்கும். எங்களோட கூட நிறைய கருத்துக்களில் போடுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
வீடியோவை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.